எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்திலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நிருபர்கள் அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று முதல் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கான நிர்வாகிகள் சீரமைப்பு மற்றும் மாற்றி அமைத்தல் நிகழ்ச்சி தொடங்கப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவர்கள் பொறுப்பிற்கும் மாநில பொறுப்பிற்கும் விருப்பமுள்ளவர்கள் தன்னுடைய விருப்ப மனுவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூகுள் சேவை மையம் மூலமாக வரவேற்கப்படுகிறது. 15 தினங்களுக்குள் அவர்கள் உடைய மனுவை பெறவிருக்கிறோம். அதற்கு ஒரு குழு அமைத்து பரிசீலனை செய்து அதை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு பரிந்துரை செய்ய இருக்கிறோம். வருகின்ற 7ஆம் தேதி மேனாள் பிரதமர் பொருளாதார நிபுணர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய திருவுருவ படமும் எங்களுடைய மேனாள் தலைவர் அண்ணன் EVK Ilangovan அவருடைய திருவுருவப் படமும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காமராஜர் அரங்கத்தில் 7ஆம் தேதி காலை 11 மணிக்கு திறக்க இருக்கிறார்.
இதில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்திருக்கிறோம், அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். 8ஆம் தேதி காலையில் கிராமந்தோறும் காங்கிரஸ் என்ற அடிப்படையில் மகாத்மா காந்தியின் கிராம ஆட்சி, தலைவர் ராஜீவ்காந்தியினுடைய கிராம கனவு, பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா, இதையெல்லாம் மீண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறது. வருகின்ற 8ஆம் தேதி காலை அதற்கான ஓரியன்டேஷன் புரோகிராம் பயிற்சி முகாமை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இதில் அகில இந்திய பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார், அகில இந்திய செயலாளர் திரு சுரேஷ் ஹெக்டே அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த கிராம கமிட்டியை, நகர கமிட்டியை, பேரூராட்சி கமிட்டியை யாரெல்லாம் வலிமையாக நடத்தி முடிக்கிறார்களோ அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் பொறுப்புகளிலும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதன்மையாக பரிந்துரை செய்யப்படுவார்கள். இதுதான் காங்கிரஸ் கமிட்டியுடைய செயல் திட்டம். ஏற்கனவே 2 மாதங்களுக்கு முன் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் செயற்குழுவில் கட்டமைப்பை மாற்றி அமைப்பது, புதிய தலைவர்களை நியமிப்பது, மாவட்ட அளவில் மாநில துணைத் தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில செயலாளர் ஏற்கனவே தீர்மானம் செயற்குழு நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதன்முறையாக தமிழகத்தில் உதய்பூர் பிரகடனத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம். 500 தனியார் பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பது என்ற செய்தி வந்திருந்தது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், கல்வித்துறை அமைச்சர், அதற்கு மறுப்பு தெரிவித்தார், ஒப்படைக்க மாட்டோம் என்று. மகிழ்ச்சியான செய்தி இருந்த போதிலும் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தனியார் பள்ளிகள் CSR பணத்தில் பள்ளிகளை செப்பனிட முன்வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் தனியார் பள்ளிகளுக்கு இந்த CSR நிதி எப்படி பெறப்படுகிறது? கல்வி என்றாலே லாபகரமான தொழில் இல்லை என்று பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்த நமக்கு அறியப்பட்ட செய்தி. ஆனால் CSR fund என்றால் கல்வியில் பெரும் கட்டணத்தை வசூல் செய்து அதை லாபத்தை ஈட்டி அதை செலவழிக்கிறார்கள் என்றால் அரசு அதற்கு அனுமதிக்க கூடாது. ஒருவேளை தனியார் பள்ளிகள் லாபம் ஈட்டி பணம் கொடுக்கிறார் என்றால் முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு கொடுக்கலாம், அரசு செய்யலாம். பெருந்தலைவர் காமராஜர் கூட பல ஆயிரம் பள்ளிகளை உருவாக்கும் பொழுது தனியார்கள் நிலத்தை கொடுத்தார்கள், கட்டிடம் கூட்டி கொடுத்தார்கள். ஆனால் தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர் நியமிப்பது அரசு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அதே போன்று தனியார் கல்வியாளர்களை அரசு பள்ளிகளில் ஊக்கப்படுத்தக்கூடாது. சில கல்வியாளர்கள் பேசும் பொழுது இதை திட்டமிட்டு உள்ளே நுழைகிறார்கள். தனியார் பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானம் கிடையாது, பெரிய இடங்கள் கிடையாது. ஆனால் அரசு பள்ளிகளுக்கு மைதானம் இருக்கிறது, இடங்கள் நிறைய இருக்கிறது. இதை வருங்காலத்தில் அவர்கள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு என்ற செய்தியும் அறியப்படுகிறது. இதிலும் அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பரனூர் சுங்கச்சாவடி ஏற்கனவே காலாவதி ஆகிவிட்டது என்று பல செய்திகளை நாம் அறிந்திருக்கிறோம். இருந்த போதிலும் இந்த சுங்கச்சாவடிகளை அவர்களுடைய கால வரையறை முடிந்த பிறகும் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். உடனே இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லது அந்த சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும்.
தமிழர் திருநாள் வருடத்தில் ஒரு முறைதான் தமிழர் திருநாள் வருகிறது. அதுதான் பொங்கல் திருவிழா என்று கொண்டாடுகிறோம். ஏற்கனவே பல கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கிறது. நிதி ஆதாரம் மிகவும் மோசமாக இருந்தாலும், ஒன்றிய அரசு நம்மை தொடர்ந்து புறக்கணித்திருந்தாலும், இந்த தமிழர் திருநாள் அன்று தமிழ்நாட்டில் உள்ள விவசாய குடும்பங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வருடா வருடம் அந்த பொங்கல் திருநாள் அன்று பொங்கல் செலவிற்காக அரசு பணத்தை கொடுப்பார்கள். அதே போன்று இந்த ஆண்டும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் அளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைக்கிறது. ஓகே. அண்ணா பல்கலைக்கழகத்தின் சம்பவத்தை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து வன்மையாக கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட செயல்கள் நடக்காமல் மாணவிகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய சம்பவத்தை அரசியலாக்கப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஒரே ஒரு செய்திதான், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் சென்னை காவல்துறையோ மாநில காவல்துறையோ விசாரிக்கவில்லை. இப்பொழுது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT, சிறப்பு குற்ற புலனாய்வு அமைப்பு விசாரிக்கிறது. அவர்களிடம் தொலைபேசி கிடைத்திருக்கிறது. அவருடைய கைபேசியில யார் யாருக்கு அவர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசினார் என்ற விவரங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த விவரத்தின் அடிப்படையில யார் யாரிடம் பேசினாரோ அவர்கள் யார் என்று எளிதாக அடையாளம் காட்ட முடியும். யார் அந்த சார் என்று எதிர்கட்சி தலைவரும் பல தலைவர்கள் கேட்கிறார்கள். எந்த சாராக இருந்தாலும் மாட்டிக்கொள்வார்கள். அவர் யாரிடம் பேசினார், என்ன பேசினார், இந்த தரவுகள் எல்லாம் மாநில அரசிடம் இருக்கிறதோ இல்லையோ ஒன்றிய அரசிடம் இருக்கிறது. இவர்கள் தான் அந்த சர்வரை வச்சிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்குது. இன்னும் ஒன்றிய காவல்துறை ஐபி போன்றவர்கள் எல்லாம் இந்த விவரங்களை திரட்டி வைத்திருக்கிறார்கள். யார் அந்த சார் என்பதை அவர்கள் தான் வெளியிட வேண்டும். ஆகவே முழுமையாக தூக்கி இதை அரசியல் செய்ய வேண்டாம். நேற்று உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் கூட தெளிவாக அதை சொல்லியிருக்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், இன்னும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், இதை அரசியலாக்க வேண்டாம் என்று நீதியரசர் வேல்முருகன் சொன்னதை தான் காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லுகிறது. இதை அரசியலாக்குவதற்கு விரும்பவில்லை. ரைட்?
என்ன சொல்லணுமா?
இவ்வளோ கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணுறோம். கார்பரேஷனில் அந்த புத்தகத்தில் இது வந்து மொத்தம் 26,379 அமைப்பு அமைக்கிறோம்.
ஏற்கனவே புத்தகம் போட்டிருக்க தானே.
அதன் மூலமாக 2,63,290 பேர் பொறுப்புக்கு
வருகின்ற 8ஆம் தேதி காலையில் அந்த பயிற்சி முகாமில் கையேடு எல்லோருக்கும் அளிக்க இருக்கிறோம். அந்த கையேட்டில் என்னென்ன குறிப்புகள் இருக்கிறது, எப்படி கிராம கமிட்டியை அமைக்க வேண்டும், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, இதற்கெல்லாம் வழிகாட்டுதல்களை அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னை மாநகராட்சி ஏற்கனவே 21 மாநகராட்சி இருந்தது. இப்பொழுது புதியதாக தமிழ்நாடு அரசு 4 மாநகராட்சியை அறிவித்திருக்கிறது. மொத்தம் தமிழ்நாட்டில் 25 மாநகராட்சிகள். 25 மாநகராட்சிகளிலும் 1374 வார்டுகள் இருக்கின்றன. இந்த 1374 வார்டுகளுக்கும் ஒரு வார்டுக்கு 10 உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் தலைவர், பொருளாளர், செயலாளர், துணைத் தலைவர், செயற்குழு உறுப்பினர்கள் நியமிக்க இருக்கிறோம். அதே போன்று முனிசிபாலிட்டி 138 இருக்கிறது. இந்த 138 முனிசிபாலிட்டியில் 3843 வார்டுகள் இருக்கின்றன. அதே போன்று டவுன் பஞ்சாயத் 490 இருக்கிறது. இதில் 7621 வார்டுகள் அமைக்கப்பட இருக்கின்றன. கிராம கமிட்டி 12,525, மொத்தம் 99,327 வார்டுகள் கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் 26,379 அமைப்புகளுக்கு 10 என்ற வீதம் 2,63,790 பொறுப்பாளர்களை காங்கிரஸ் பேரியக்கம் வருகின்ற ஏப்ரலுக்குள் நடத்த இருக்கிறோம்.
7th evening கருத்தரங்கம்.
என்ன
டெல்லியில இருக்கிற காலேஜுக்கு பேர் வந்து வீர் சாவர்கர் வைக்கிறதுக்கான முயற்சியில மத்திய அரசு ஈடுபட்டு இருக்கு. மன்மோகன் சிங்கோட பெயரை வைக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர்கள் அங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க.
இல்ல, அவருடைய நோக்கமே RSS உடைய சித்தாந்தம், நாக்பூரில் எழுதப்பட்ட சித்தாந்தம், பிஜேபி அதை நடைமுறைப்படுத்துகிறது. அதுதான் ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு கொடி, ஒரு மொழி. அவருடைய அடிப்படை சித்தாந்தமே இதுதான். அதிபர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், சீனாவில் இருப்பது போல. பேசுவதெல்லாம் ஜனநாயகம் என்று சொல்லுவார்கள். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் அவருடைய நடைமுறை எல்லாம் இருக்கும். ஆகவே சவார்காருடைய பெயரை வைப்பதற்கு அவர்கள் துணிகிறார்கள் என்றால், ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் மகாத்மா காந்தி அவர்கள் படத்தை பின்புலமாக வைத்துக் கொண்டு நரேந்திர மோடி பேசுகிறார். அதே நரேந்திர மோடி யார் மகாத்மா காந்தியை கொலை செய்தார்களோ அவர்களை தூக்கி பிடித்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய அரசியல். இதையெல்லாம் இந்த நாட்டு இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்துல எதிர்கட்சிகள் தமிழகத்துல எதிர்கட்சிகள் அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரம் தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, தொடர்ச்சியா ஈடுபட்டிருக்காங்க.
இரட்டை நாட்கள்.
இன்னைக்கு கூட மதுரையில வந்து குழு ஈடுபட்டிருக்காங்க போராட்டத்துல. அவங்கள வந்து காவல்துறை அனுமதி மறுத்து டெமோக்ராட்டிக் வே கூட காட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறதா அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
நேற்றுக்கு நீதிமன்றத்தை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் நாடியிருக்கிறார். நீதிமன்றத்தில் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இதில் அரசியல் செய்யாதீர்கள், இனி வரும் காலங்களில் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பதில் அக்கறை காட்டுங்கள். அதுதான் தீர்ப்பு. இப்ப இவங்க பாஜக அந்த தீர்ப்பு வந்த பிறகு அரசியல் ஆக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இது யாருக்காக இவங்க இந்த அரசியல் பண்றாங்க? பெண்களுடைய பாதுகாப்புக்காகவா, இல்லை பெண்களுக்கு நடந்த கொடுமையை வைத்து அரசியல் செய்வதற்காகவா? அந்த ரெண்டு செய்தி இருக்கு. அப்ப பாதுகாப்புக்காக பண்ணா நீங்க அரசு கிட்ட இனி வரும் காலங்களில் எப்படியெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும், இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றது ஆலோசனை சொல்லலாம். இப்ப நாங்களும் சொல்றோம்.